Hi friends, welcome to my channel. குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்ச மக்காச்சோளம் வச்சு கிட்ஸ்க்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுக்குற மாதிரி மக்காச்சோளம் சப்பாத்தி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு கப் நல்லா ஃப்ரெஷ்ஷான மக்காச்சோளம் எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு பெரிய வெங்காயம், ஆறு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் வெங்காய இலை, இந்த மாதிரி தர தரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மைய அரைச்சிடக்கூடாது. இப்போ ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட அரை டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் சீரகத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் உப்பு. ஃபஸ்ட் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு கப் மாவை கொஞ்சமாக உப்பு தண்ணி ஊற்றி நல்லா சாஃப்டாக பிணைஞ்சி ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சிடலாம். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துக்கோங்க. அடுத்து சப்பாத்தி கல்லில் லைட்டாக மாவை தடவிட்டு ஃபஸ்ட்டு இதை நல்லா வட்டமாக மெல்லிசாக உருட்டிக்கலாம். இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. சென்டரில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங்கை இந்த மாதிரி முக்கோண ஷேப்பில் செட் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே கொஞ்சம் சீஸை கிரேட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு லைட்டாக மேலே தண்ணி தடவிட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஃபோல்டு பண்ணிக்கலாம். தண்ணி தடவிட்டு ஃபோல்டு பண்ணிக்கோங்க. அப்போ தான் உள்ளே வச்சுருக்க ஸ்டஃபிங் வெளியே வராது. இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. தவா நல்லா சூடானதும் சப்பாத்தியை உள்ளே வச்சிடலாம். ஒரு சைடு நல்லா வெந்துட்டு அடுத்த சைடு மாற்றி போட்டுக்கலாம். நெய் இல்லைன்னா எண்ணெய் ஊற்றி சுட்டு எடுத்துக்கோங்க. எல்லா சப்பாத்தியும் இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்ச மக்காச்சோளத்தில் ஸ்டஃபிங் சப்பாத்தி ரெடி ஆகிட்டு பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. வீட்டில் மக்காச்சோளம் இருந்தால் நீங்களும் கண்டிப்பாக அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.